கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் 19:12. ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கர்ஜிப்புக்கு சமானம், அவருடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனியை போலிருக்கும். அன்புக்குரியவர்களே, ராஜாவின் கர்ஜனையும் ராஜாவின் தயவும் இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யாரை பார்த்து ராஜா கர்ஜிக்கிறார்? பாவம் செய்கிறவர்களை, அவரை விட்டு அகலுகிறவர்களை, அவர் சித்தத்துக்கு மாறாக செயல்படுபவர்களை பார்த்து ராஜா கர்ஜிக்கிறார். சிங்கத்தை போல பயங்கரமாய் கோபப்படுகிறார். ஆனால் அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழுகிற தமது மக்களை அவர் தயவனால் நிரப்புகிறார். புல்லுக்கு மேல எப்படி பனி இறங்கி அந்த புல்லை அழகாகவும் அந்த புல்லை செழிப்பாகவும் காட்சியளிக்க வைக்கிறதோ, அதை போலதான் தம்மை நேசிக்கிற பிள்ளைகள் அழகாகவும் செழிப்பாகவும் மிகவும் பிரசித்தி பெற்றவர்களாகவும் காட்சியளிக்கும்படி கர்த்தர் செய்கிறார். இந்த அதிகாலை வேளையில ஆண்டவரே, உம்முடைய கர்ஜிப்பு போதும், உம்முடைய கோபத்துக்கு நான் ஆளானது போதும், இனி உம்மை நான் சாந்தப்படுத்துகிறவனாய் உம்முடைய சித்தத்தை செய்கிறவனாய் நான் என்னை மாற்றி அமைக்கிறேன். தயவாய் என் மேல புல்லின் மேல் இறங்குகிற பனியாய் இந்த நாள் இறங்குவீராக என்று அவரை பார்த்து கேளுங்கள். நிச்சயமாய் பனித்துளிகள் உங்கள் மேல் இறங்கும். எல்லா விதத்திலும் இந்த நாள் ஆசீர்வாதமாய் உங்களுக்கு அமையும். ஆமேன். கவலைப்படாதிருங்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய கர்ஜனைக்கு நாங்கள் பயப்பட்டு உம்முடைய கரங்களிலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய தயவு புல்லின் மேல் இறங்குவது போல எங்கள் மேல் இப்பொழுது இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு தயவும் ஒரு பனித்துளியும் ஒரு ஆசீர்வாதமும் வெளிப்பட்டு எங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.